TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பொட்டு அம்மான் இந்த பெயரை இன்றைய இளைய தலைமுறை கேட்டிருக்கிறதோ இல்லையோ, அல்லது சற்று நடுத்தர தலைமுறையும் மூத்த தலைமுறையும் நிச்சயமாக இந்த பெயரை அறிந்திருக்கும். முப்பது முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இலங்கையில் சம உரிமை கேட்டு முதலில் அறப்போராட்டமாக தொடங்கி அதற்கு பிறகு ஆயுத போராட்டமாக மாறி ஒரு இராணுவ படையணியை அமைத்து ஒரு தனி நாட்டையே அமைத்தது மேதகு தலைவர் அவர்களுடைய அந்த திறனும் அந்த அர்ப்பணிப்பு உணர்வும் தமிழ் தமிழர்கள் மீது தமிழன தமிழின விடுதலையின் மீது அவருக்கு இருந்த அளவிலா ஈடுபாடும் உயிர் தியாகம் கூட செய்ய தயாராக இருந்த அத்தகைய தியாக மனப்பான்மையும் தான் காரணம். அவரது படை அணியில் உளவு பிரிவின் தலைவராக இருந்தவர் தான் பொட்டு அம்மான். அவர் குறித்து இன்று வரை உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய இருந்த அல்லது அந்த இயக்கத்திலிருந்து வெளிவந்து தற்பொழுது உலக வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய முந்தைய தளபதிகள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் நாம் விசாரித்த போதெல்லாம் ஒன்றுதான் தெரிகிறது. அவர் குறித்து பல தளபதிகளுக்கும் இயக்கத்தைச் சேர்ந்தவர்களுக்குமே ஒன்றுமே தெரியாது என்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு இரும்பு திரையில் வாழ்ந்திருக்கிறார் பொட்டு அம்மான் அவர்கள். உலகின் மிகச்சிறந்த ஒரு அதிகமாக ப ஒரு பிரபலமாக ஒரு புகழப்படக்கூடிய ஒரு உளவு படை என்றால் இஸ்ரேலினுடைய மொசாட். அதைவிட கூடுதலான திறன் வாய்ந்த ஒரு உளவு படை, அந்த உளவு படையினுடைய தலைவராக இருந்தவர் பொட்டு அம்மான். உண்மையில் விடுதலை போராட்ட இயக்கத்தினுடைய வரலாற்றை அறிந்தவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு தெரிந்திருக்கும். காரணம், எடுத்த உடனே மேதகு தலைவர் அவர்கள் அந்த தலைவர் தலைவர் பொறுப்பை ஏற்கவில்லை. அவர் முதலில் இளைஞர்களோடு இணைந்து இளைஞர்களாக இருந்து அவரை தம்பி என்றுதான் அப்பொழுது அழைப்பார்கள். அப்படிப்பட்ட நிலையில் அவர் முதலில் வந்து இந்த இயக்கத்தை கட்டமைப்பதற்கு முன்பாகவும் இத்தகைய ஒரு முப்பது முப்பத்தைந்து ஆண்டு கால மாபெரும் தொடர் போர் காரணமாக, போரின் விளைவாக அந்த போரை எதிர்கொள்ள வேண்டிய சிங்கள பேரினவாதத்தோடு அந்த போரை எதிர்கொள்ள வேண்டி இருக்கக்கூடிய நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய முப்படை இராணுவத்தையும் கட்டமைக்கிறாங்க. காலாட்படை, கப்பற்படை, அதே போல விமானப்படையும் அமைத்து அதை விமானத்தை வந்து செலுத்தியே வந்து இதில் வெற்றியடைந்திருக்கிறார் மேதகு தலைவர் அவர்கள். இது இல்லாமல் நீங்கள் கரும்புலிகள் படைகள் என்பது அது மிகவும் ஒரு வலிமையான படை. அதை கண்டுதான் ஒட்டுமொத்த சிங்கள பேரினவாதமும் அஞ்சியது. குறிப்பாக இராணுவங்கள், இராணுவத்துறையினர் வந்து அஞ்சினார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். நம்ம இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இத்தகைய ஒவ்வொரு நகர்வுகள் மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்களுடைய பேர் அவருடைய வீர வணக்க நாள் உரையில, மாவீரர் நாள் உரையில வந்து பேசுவாங்க. பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த உரையில நீங்கள் வாசித்து பார்த்தா தெரியும், அல்லது கேட்டிருந்தால் தெரியும். எதிரினுடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் நாங்கள் துல்லியமாக கணக்கிட்டு தான் நாங்கள் வந்து எங்களுடைய தாக்குதலை செய்வோம் என்று சொன்னாங்க. அப்படின்னா இயக்கத்தினுடைய இயக்கம் கட்டமைப்பதற்கு முன்பாக, தலைவர் பொறுப்பை ஏற்பதற்கு முன்பாகவே இப்படிப்பட்ட ஒரு தொடர் போரையும் அதே போல ஒரு தனி நாட்டையும் கட்டமைக்க வேண்டிய ஒரு எதிர்காலம் இருப்பதை கருத்தில் கொண்ட தலைவர் அவர்கள் முதலில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் செய்தது உளவு பிரிவை கட்டமைத்தார். அதுதான் தலைவர் செய்த முதல் பணி. அந்த உளவு பிரிவை கட்ட உளவு பிரிவை வந்து கட்டமைத்ததனுடைய காரணமாகத்தான் அதன் அந்த அத்திவாரத்தின் மீது தான் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு இராணுவ படை அணியை, முப்படையே அவரால் அமைக்க முடிந்தது. நாற்படை என்று சொல்ல வேண்டும். அதை வந்து கடற்புலிகளோடு சேர்த்து நாற்படைகள் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட பெரும் படைபலத்தை அமைத்து தனி நாடையே அவர் கட்டமைத்தார். அப்படிப்பட்ட அவருக்கு உறுதுணையாகவும் அந்த அவர் தொடங்கி வைத்த, அவர் கட்டமைத்த, உருவாக்கிய அந்த உளவு பிரிவினுடைய தலைவராக பொட்டு அம்மான் அவர்களை நியமித்திருந்தார் தலைவர். அவர் குறித்தான ஒரு நூல் தற்பொழுது வரும் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் பதினா பதினான்காம் தேதி வெளியிடப்படுவதாக ஒரு அறிவிப்பு அட்டையை நாம் சமூக ஊடகங்களில் பார்க்க நேர்ந்தது. அந்த அறிவிப்பு அட்டையில நாம் முதல்ல பார்க்கும் பொழுது அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்பவர்கள் யார் என்கிற அந்த அடிப்படையில் தான் நமக்கு வந்து முதலில் அந்த அறிவிப்பை நம்ம பார்த்தோம். அந்த அறிவிப்பை நம்ம பார்த்த உடனே பெற்றுக்கொள்பவர்கள் யாருன்னா ஒரு சில பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பேரதிர்ச்சி பேரதிர்ச்சியாக இருந்தது. முன்னதாக இந்த நூலை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா நேசக்கரம் சாந்தி அவர்கள், வெளிநாட்டில் வாழக்கூடிய புலம்பெயர் ஈழத்த தமிழச்சி, நல்ல ஒரு சிந்தனையாளர். அதே போல தொடர்ந்து இந்த வரலாற்றை மக்களுக்கு வந்து பதிவு வைத்துக் கொண்டே இருக்கக்கூடியவர், அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர், நிறைய காணொலிகளை வந்து தொடர்ந்து இட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர். அவர் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் நமக்கு என்ன வந்து இந்த அதிர்ச்சியாக இருந்ததுன்னா, அவர் ஒரு நல்ல ஒரு ஈழத்தின் மீதும் அதே போல போராட்டத்தின் மீதும் தொடர்ந்து அக்கறை கொண்டு பணிபுரிந்து கொண்டே அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதையெல்லாம் ஆவணப்படுத்தி கொண்டே இருக்கார் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சிகரமான அந்த அடுத்த தலைமுறை அறிந்து கொள்ள வேண்டிய பொக்கிஷமாகவும் அவரால் இயன்ற அளவுக்கு இதெல்லாம் செஞ்சுட்டு வராங்க. இங்கே எங்கே நமக்கு வந்து இதில் முரண் ஏற்பட்டதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த புத்தகத்தை அவர் வெளிநாட்டில் இருக்கார். அவருக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் வந்து தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு மட்டுமே இல்லை, இன்று வந்து பார்த்தீங்கன்னா புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் பலருக்கும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த அந்த உண்மையான அரசியல் என்ன என்பது அவர்களுக்கு தெரியல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தொடக்கத்திலிருந்து நாங்கள் வந்து நமக்கு துணையாக நின்றவர்கள் எல்லாம் இந்த திராவிட இயக்கம், திராவிட கட்சிகள், பெரியாரிஸ்டுகள் தான் நின்னாங்க, அவர்கள் தான் இன்றும் நமக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறார்கள் என்ற எண்ணத்திலே அவங்க இருக்காங்க. அதே போல அவர்களுக்கு வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடியது ஒரு குறிப்பிட்ட ஒரு எண்ணிக்கையிலான ஈழத்தமிழர்களை பற்றி தான் சொல்கிறேன், எல்லாத்த பற்றியும் இல்லை. இந்த புரிதலோடு இருக்க இருப்பவர்களை பற்றி தான் நம்ம சொல்கிறோம். அவர்களுக்கு இருக்கக்கூடிய தற்பொழுது அவர்களுக்குள் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பெரியாரிஸ்டுகளும் திராவிட இயக்கங்களும் தான் ஈழத்தமிழர்களுக்கு என்றுமே ஆதரவாக இருப்பார்கள். தற்பொழுது புதிதாக வந்து இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வளர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரியக்கம், pemaniyarasan ஐயா தலைமையிலான தமிழ் தேசிய பேரியக்கமோ, seeman அவர்கள் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இது ஈழத்தமிழர்களுக்கும் ஒவ்வாத ஒன்றை போல தற்பொழுது இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பெரியாரிஸ்டுகள், குறிப்பாக எங்கள் kolathurmani உள்ளிட்ட இந்த பெரியாரிஸ்டுகள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் ஒரு தொடர்ந்து வந்து ஒரு பரப்புரையை மேற்கொண்டு வருவதால் ஒரு ஒரு ஸ்பிளிட், குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசிய பேரியக்கம் ஆகியவற்றை ஆதரிக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் என்று ஒருபுறம், அதே போல தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து திராவிடத்தை தான் நாங்கள் ஆதரிப்போம். குறிப்பாக kolathurmani, இங்கே இருக்கக்கூடிய may பதினேழு உள்ளிட்ட இந்த திராவிட இயக்கங்களை பெரியார் திடலை சுற்றி வரக்கூடியவர்கள், வலம் வரக்கூடியவர்கள் அல்லது பெரியார் பெயரில் இங்கே இயக்கம் நடத்தி கொண்டிருப்பவர்களை தான் நாங்கள் வந்து அவர்கள் சார்பில் தான் நிற்போம் என்கிற ஒரு அணியையும் கிட்டத்தட்ட வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புலம்பெயர் நாடுகளில் உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பணியை செய்து கொண்டிருப்பவர் kolathurmani என்பது உலகறிந்த உண்மை. ஏன் நம்ம பேரை சொல்றோம் அப்படின்னா அதை நம்ம சொல்லும்போது தெரியும். எனக்கு குறிப்பாக என்ன வந்து பார்த்தீங்கன்னா இந்த நூலை வந்து வெளியிடக்கூடியவரும் kolathurmani என்கிற காரணத்தினால தான் நம்ம இப்போ அவரை பெயர் குறிப்பிடுறோம். நம்ம ஒன்றும் கற்பனையில் சொல்லலை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படி வந்து ஒரு ஸ்பிளிட்டை உண்டாக்குறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் வந்து நம்ம பேசிய போது அதாவது வந்து இந்த திராவிட இயக்கத்தினரோடு அவர்கள் நிற்பது, அவர்கள்தான் தங்களுடைய பிரதிநிதிகள் போல நினைக்கக்கூடிய ஈழத்தமிழர்களிடம் நாம் பேசின போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களை வந்து நீங்கள் தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்குள் இழுக்காதீர்கள், எங்களுக்கு வந்து திராவிடம் அதே போல தமிழ்நாட்டிற்குரிய தமிழ் தேசியம் என்பது வேறு வேறல்ல, எங்களுக்கு இரண்டு பேருமே வேண்டும் என்பதாக சொல்கிறார்கள். அதே வேளையில் இன்னொன்று என்ன சொல்றாங்க, என்ன இருந்தாலும் தற்பொழுது ஆளும் கட்சியாக இருப்பது வந்து திராவிட இயக்கத்தை சார்ந்த திரா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருப்ப இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் அவர்களைத்தான் நாங்கள் வந்து முன்னிலைப்படுத்த வேண்டியிருக்கிறது, அவர்களைத்தான் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது என்பதாக கூறுகிறார்கள். சரி, அப்ப நீங்க நியாயமாக இருதரப்பிலும் வந்து ஒரு வந்து சமநிலைத்தன்மையோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், அவ்வாறு நீங்கள் நடந்து கொள்வதுதான் அதுதான் உங்களுடைய இலக்காக நோக்கமாக இருந்தால், நீங்க அப்ப தமிழ் தேசியத்தை சேர்ந்த ஒரு இரண்டு மூன்று பிரதிநிதிகளையும் இது போன்ற நிகழ்வுகளுக்கு அழைக்க வேண்டுமா வேண்டாமா? இப்போ திரு ப ஏகலைவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று நூல் நூல்கள் வந்து வெளியிட்டார். குறிப்பாக இந்த ஈழப் போராட்டம் பற்றியும், அதே போல rajivgandhi படுகொலை பற்றியும், தூக்கு கயிற்றில் நிஜம் என்கிற நூல், அதே போல இது போன்ற மூன்று நளினியினுடைய மிக முக்கியமான அவருடைய நூல் இவற்றையெல்லாம் வெளியிட்டார். அதில் அவர் இன்னொரு ஒரு நூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனைவரையுமே வந்து ஒரே மேடையில் அமர வச்சார். யாரு? நீங்க seeman அவர்களையும் அமர வச்சாரு, வைகோ அவர்களையும் அமர வச்சாரு. இது போன்ற மிக முக்கியமான இந்த ஈழத்தமிழர்களுடைய தொடர்பு இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் கட்சி சித்தாந்தம் வேறுபாடின்றி சம ஒரே மேடையில் அமர வச்சார். அதுபோலதான் நீங்கள் வந்து ஈழத்தமிழர்கள் புலம்பெயர் தமிழர்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். காரணம் என்னன்னா, நீங்கள் அப்படி இருதரப்பிற்கும் வந்து சமநிலைத்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்றால் இதுதான் முறை. மாறாக நாங்கள் வந்து என்ன ஒரு பரப்புரை இந்த kolathurmani, அதே போல் இங்கே இருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கத்தை திராவிட ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய யூடியூபர்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த யூடியூபர்கள்லாம் காலையிலேருந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் அவர்கள் முழு நேரமாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman பற்றியும் நாம் தமிழர் தம்பி தங்கைகள் பற்றியும் அந்த கட்சியை பற்றியும் அவதூறு பரப்புவதையே தொழிலாக கொண்டிருக்கக்கூடியவர்கள். அதே போல pemaniyarasan ஐயா பற்றி அவதூறு பரப்புவதையே தொழிலாக கொண்டிருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கு ஒரு தலைமை தாங்கக்கூடிய kolathurmani உள்ளிட்ட உள்ளிட்ட அவர்களுக்கு மட்டும் நீங்கள் இது போன்ற நிகழ்வுகளில் நீங்கள் அந்த புத்தக வெளியீட்டை வந்து செய்ய சொல்லி அந்த புத்தகத்தை பெறுவதும் யார் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்தை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவதூறு பரப்பி கொண்டிருக்கக்கூடியவர்களை வைத்து புத்தகம் நீங்கள் பெறக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை செய்றீங்க அப்படிங்கிறதான் நமக்கு வந்து பெரிய வருத்தமாக இருந்தது. அதன் காரணமாகத்தான் நான் ஒரு முகநூலில் கூட பதிவு போட்டேன். அந்த பதிவை நம்ம வந்து நேசக்கரம் சாந்தி அவர்களுக்கும் அனுப்பிச்சு வச்சிருந்தோம். அவர் அது சில பதில்களை சொன்னார். அவர் முதல்ல என்ன நினைச்சிட்டாருன்னா, நாம் அவர் புத்தகம் எழுதியை பற்றி தவறாக நாம் கூறியதாக அவர் நினைச்சிட்டார் அவர். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நாம் ஏதோ அவர் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டதை போல் அவர் நினைத்துக் கொண்டு விட்டார். அதுக்கு பிறகு நம்ம பதில் போட்டோம், குரல் பதிவு போட்டோம். நீங்கள் நூல் எழுதுவதை பற்றி எங்களுக்கு மகிழ்ச்சி தான், நீங்கள்லாம் எழுத வேண்டும், ஏனென்றால் எங்களுக்கு தான் எங்களை விட வரலாறு தெரியும், அவரோடு தொடர்பு இருக்கக்கூடியவர்கள், அந்த மண்ணின் மைந்தர்களோடு தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் என்கிற அந்த அடிப்படையில் நீங்கள் எழுதுனது சரியாக தான் இருக்குமா. நான் சொல்றது நீங்கள் புத்தகம் வெளியிடுவோரை பற்றி கூட கவலை இல்லை. kolathurmaniயோ அதே போல நடிகர் சத்யராஜோ இவர்கள் மீது கூட எங்களுக்கு வந்து எனக்கு எமக்கு வருத்தம் இல்லை. ஆனால் அதே வேளையில் kolathurmani என்ன சொன்னாரு அப்படிங்கிறதை நினைவில் வைக்கணும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு அவரை தொடர்பு கொண்ட ஒரு ஈழத்தமிழர் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஏன் திராவிட இயக்கங்கள் எல்லாம் கருப்பு சட்டைகள் எல்லாம் மௌனமாகி போனீர்கள்? ஏன் முதல்ல வந்து நீங்க போருக்கு போரின் போது உதவுறது பெரிய காரியம் கூட இல்லைங்க, போருக்கு பிந்தைய காலத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் இருக்குல்ல, அதிலிருந்து மீள்வதற்கு தான் உதவ வேண்டும். ஒரு பெரிய விபத்து நடந்துருச்சு, நிலநடுக்கம் நடந்துருச்சுன்னா முதல்ல செய்ய வேண்டியது என்ன? அந்த நிலநடுக்கம் நடந்த உடனே, அது நின்ற உடனே உடனே இருக்கு இருப்பவர்கள் உயிர் உயிர்களை காப்பாற்றுவதும், காயம்பட்டிருப்பவர்களை வந்து கொண்டு போய் நீங்கள் மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை செய்வதும், அவர்கள் முழுவதுமாக அனைத்து உயிரினங்களும் அதிலிருந்து மீட்கப்பட்டு அவர்களுக்கு ஒரு அவருடைய தற்காலிகமாக தங்க வைத்து முதலில் உயிரை கொடுத்து, அதற்கு பிறகு அவர்கள் உணவை கொடுத்து, அதற்கு பிறகு தங்குமிடம் கொடுத்து, அதற்கு பிறகு அவர்கள் மீண்டும் மறுவாழ்வில் அவர்கள் தங்களை உருவாக்கி கொள்ள ஒரு தங்கள் வாழ்க்கையை மீட்டுருவாக்கம் செய்து கொள்வதற்கான வாழ்வாதாரத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு இடத்தை கொடுக்கணும். இதுதான் வந்து படிப்படியான ஒரு மீட்டுருவாக்கம். ஆனால் விபத்து நடந்த காலத்தில் நான் தூக்கி எல்லாம் வெளியில போட்டேங்க, அதோட எங்களை வேலை முடிஞ்சு போச்சுங்க, அதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முடிஞ்சு போச்சுங்க என்று சொல்வதை போல தான் இந்த கருப்பு சட்டைகளும் பெரியாரிஸ்டுகளும் சொன்னாங்க. அதுல kolathurmani தெளிவாகவே அந்த அந்த ஈழத்தமிழர்கிட்ட சொன்னாரு, தம்பி அதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முடிஞ்சு போச்சுப்பா, அதுக்கு தண்டனையாக தானே நாங்கள் வந்து அந்த தேர்தலை வந்து திமுகவை புறக்கணிச்சோம், இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு நாங்கள் திமுக புறக்கணிச்சிட்டா இருக்க முடியும், அதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முடிஞ்சு போச்சு என்று இப்படி பேசியவர் kolathurmani. சரி, அவரை வைத்து கூட நீங்கள் வந்து புத்தக வெளியினர் அவர் நிறைய தியாகங்கள் செய்திருக்கிறார், ஈழத்தமிழர்களுக்காக அந்த போராட்டத்திற்காக நிறைய தியாகங்கள் செய்திருக்கிறார், சிறை சென்றிருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில் கூட அவரை வைத்து நீங்கள் புத்தகம் வெளியிடுவது தவறில்லை. அதே போல சத்யராஜை வைத்து வெளியிடும் தவறில்லை. ஆனால் இந்த புத்தகத்தை பெறக்கூடியவர்கள் யாருன்னு வந்து பார்த்தா இந்த தாட்சாயணி அப்படிங்கிற சகோதரியை தவிர, அவர் ஈழத்தமிழச்சி, அவர் ஒரு ஊடகவியலாளர், அவரை தவிர மீதம் இருக்கக்கூடியவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் நீங்க வந்து தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் தேசியம். அதே போல இவங்க பல காணொலிகளில் வந்து ஈழத்தமிழர்களை பற்றியும் அந்த போராட்டத்தை பற்றியும் தலைவர் பற்றியெல்லாம் இவர்கள் வந்து அவதூறாக பரப்பிய அந்த கூட்டத்தை சேர்ந்தவர்கள் தான் இவங்க. தொடர்ந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அங்கே இயக்கத்திற்கும் எதிராகவும் அதே போல அங்கே நடந்த குறிப்பாக சிங்கள பேரினவாதத்தினுடைய கொடுமைகளை எல்லாம் அதை அதை வெளிச்சொல்வதை விட சிங்கள பேரினவாதம் என்ன விதமான பரப்புரைகளை தமிழர்கள் மீதும் விடுதலை போராட்டத்தின் மீதும் தலைவர் மீதும் ஒரு முப்பது ஆண்டு காலமாக பரப்பி கொண்டிருக்கிறதோ அதை தற்பொழுது இங்கே வந்து யூடியூப்களில் அமர்ந்து கொண்டு பேசிக்கொண்டு அதை தொடர்ந்து தொடராக போட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் இருக்காங்க. அவர்களெல்லாம் இவருடைய நண்பர்கள். நீங்க நான் வெளிப்படையாக ஒரு பேர் சொல்ல, லஜபதி ராயின்னு ஒரு வழக்கறிஞர், அவர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சிங்கள அரசாங்கமும் உளவுத்துறையும் என்ன ஒரு பரப்புரை தமிழர்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு எதிராகவும் அதே போல விடுதலை அமைப்புக்கு எதிராகவும் மேதகு தலைவருக்கு எதிராகவும் பரப்புரை செய்து அவர்கள் வந்து போராடியது நியாயமல்ல, அவர்கள் வந்து போராடியது தவறு என்பதாக தொடர்ந்து வந்து ஒரு நயத்தோடும் வஞ்சகத்தோடும் இங்கே வந்து பதிவு செய்து கொண்டு ஒரு வரலாற்றை, ஒரு தவறான பொய்யான வரலாற்றை கட்டமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தான் இந்த பொட்டு அம்மான் அவர்களின் நூலை பெறக்கூடிய இந்த திராவிட இயக்கத்தினுடைய ஒரு எப்படி சொல்றது ஊடகவியலாளர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இவர்கள் தமிழ் தேசியத்திற்கு எதிராக அவதூறு பரப்பக்கூடியவர்கள். இவர்களை வைத்துத்தான் இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் பெறுமாறு செய்ய வேண்டுமா என்கிற கேள்விதான் நம்ம முன்ன வச்சோம். இது ஒரு புறம் இருக்க, நமக்கு மிக முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு முன்னது ஒரு நினைவு நீங்கள் நினைச்சு பார்க்கணும். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா திரு seeman அவர்கள் வந்து அங்கே போகவில்லை, நாட்டுக்கு போகவில்லை, தலைவரை சந்திக்கவில்லை. அவர் ஒரு புகைப்படம் வைத்திருக்கிறார் அவருடைய அறையில். அந்த புகைப்படம் நான் தான் அவரை வந்து அந்த அதை வந்து ஒரு எப்படி சொல்றது ஆர்டிஃபிஷியலாக செயற்கையாக நாங்கள் வந்து ஃபோட்டோஷாப் மூலமாக உருவாக்கி கொடுத்தேன் அப்படின்னு தருமபுரிக்கு பக்கத்துலேருந்து ஒரு இளைஞர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தார். அதை வந்து இந்த திராவிட இயக்கத்திற்கு தற்பொழுது வந்து ஆதரவாக இருக்கக்கூடிய பேக்கேஜ் முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காட்சி ஊடகங்கள் எல்லாம் அதை பூதாகரமாக்கின. அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக ஏன் தருமபுரிக்கு பக்கத்திலிருந்து வந்திருக்காருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு kolathurmani அவர்கள் ஐயா இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு அவர் பரிச்சயமான ஒருத்தர் தான், அவர் தெரிந்தவர் தான் என்பது உடனே தகவல் வெளிவந்தது. உடனே அவரும் நிறைய பேசினார். அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட உடன் சென்ற கேமராமேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து கொண்டு வந்து வச்சு அவரை பேசினாங்க. அதன் பிறகு இன்னொருத்தர் வந்து ஒரு இயக்குனரை வைத்து பேச வைத்தார்கள். ஒரு பெரிய அந்த அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாத காலம் தொடர்ந்து வந்து அவர் அங்கே போகவே இல்லைங்க, அவர் அங்கே ஆயுத பயிற்சி எடுத்ததெல்லாம் ஷூட்டிங்கில் எடுத்த ஃபோட்டோங்க என்பதாக ஒரு பரப்புரை செஞ்சாங்க வந்து பார்த்தீங்கன்னா. அதற்கு பின்னணியில் kolathurmani அவர்கள் தான் இருந்தார் என்பது அப்பொழுது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சுபவீரபாண்டியன் இன்னொரு புறம் அவர் தொடங்குவார். புதிதாக வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் வந்து seeman இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு என்பதாக குறிப்பாக பாரதியார் பற்றி seeman பேசியதும் அதே போல கலைஞருக்கு எதிராக பேசிவிட்டார் என்றும் அவருக்கு கண்டன ஒரு பொதுக்கூட்டம் எல்லாம் போட்டார்கள். அந்த சுபவீரபாண்டியன் கண்டன பொதுக்கூட்டம் சைதாப்பேட்டையில் போட்டபோது அங்கே வந்து மிக முக்கியமாக ஒரு மேடை பிரபலமாக இருந்து கொண்டு பேசிய யூடியூபர்கள் தான் இப்பொழுது இந்த பொட்டு அம்மான் அவர்களுடைய புத்தகத்தை பெறவிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இந்த யூடியூபர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையாக தற்பொழுது தமிழ் தேசியத்திற்கு தமிழ்நாட்டில் வந்து தற்பொழுது பேரெழுச்சியாக எழுந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை அவமானப்படுத்த வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும், அவதூறு பரப்ப வேண்டும் என்பதற்காகவே களமிறக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த யூடியூபர்கள் தான் அன்று சுபவீரபாண்டியனோடு அமர்ந்து கொண்டு அந்த மேடையில் அமர்ந்து கொண்டு திரு seeman அவர்களை பற்றியும், இன்னொரு மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு யூடியூபர் வந்து சுபவீரபாண்டியன் பக்கத்திலே அமர்ந்து கொண்டு pemaniyarasan ஐயா அவர்கள் சிறு வயதில் ஏதோ சில்மிஷம் பண்ணினார் என்பதை போல மிக மலிவான ஒரு பரப்புரைகள் எல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான், அந்த யூடியூபர்கள் தான் தற்பொழுது kolathurmani அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட பொட்டுமான் புத்தகத்தை அவர்கள் பெறுகிறார்கள் என்பது எவ்வளவு ஒரு ஒரு கொடுமை. இது அந்த புலம்பெயர் தமிழர்கள் ஒரு சிலருக்கு இது தெரிவதில்லை. அவர்களுக்கு என்ன போதிக்கப்பட்டிருக்கிறது என்றால், திரு seeman என்பவர் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியத்தை அவருக்கு உரிமை தர முடியாது, பே மணியரசனுக்கு உரிமை தர முடியாது, அதனால் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அரசியல் சார்பற்ற இயக்கமாக இருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்கங்களுக்கு நாங்கள் வந்து இது போன்ற செயல்பாடுகளுக்கு நாங்கள் அவர்களை அழைக்கிறோம். ஆனால் அதே வேளையில் நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் எங்கள் மீது திணிக்காதீர்கள், எங்களிடம் நீங்க வந்து குறிப்பாக இப்படி பிரிவினை உண்டாக்காதீர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஈழத்தமிழ் சொந்தங்கள் சில பேர் தான் உண்மையில் தற்பொழுது தமிழ்நாட்டில் வந்து இந்த பிரிவினைக்கு வந்து தூபம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம வந்து சிலர் சிலர் சிலர்னு சொல்ல எல்லாரும் இல்லை. என்ன காரணம்னா, நீங்கள் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல நீங்கள் நடுநிலையோடு இருக்க வேண்டும் என்றால் இருதரப்பிலையும் கூப்பிடுங்க. தமிழ்நாட்டில் திராவிடம் என்று தனியா வந்து திமுக மற்றும் திராவிட பெரியாரிஸ்டுகள் என்று கருப்பு சட்டை அணிந்து கொண்டு அவர்களுக்கு ஆதரவாக ஒரு ஒரு அவர்கள் வந்து ஒரு குழுவாக செயல்படுகிறார்கள். அவர்களுக்கு என்று ஆதரவாக ஐந்தாறு ஊடகங்களை வைத்துக் கொண்டு அவர்கள் முழு நேரமாக அதை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான தமிழர்கள் தற்பொழுது முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் அளித்து தமிழ்நாட்டினுடைய ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியாக நாம் தமிழர் கட்சி உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள். தமிழ் தேசிய பேரியக்கம் தொடர்ந்து தமிழர்களுக்கான போராட்ட களத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இவை பேரியக்கங்களாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான தமிழ் மக்கள் வந்து இந்த பக்கம் நிற்கிறாங்க. ஆக இப்போ வந்து பெரியாரி அமைப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக தனிமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற நிலைமையில இப்போ நீங்க அவர்களிடமே கொண்டு போய் நீங்க மீண்டும் தமிழ் தேசியத்தை கையளிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் என்ன செய்ய என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்பது ஒரு கேள்வியா இருக்கு இல்லையா? இதுதான் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிளவு அரசியல் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த சுபவீரபாண்டியவர்களுக்கும் kolathurmani அவர்களுக்கும் may17 உள்ளிட்ட இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்களுக்கெல்லாம் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான, அதிலும் சுபவீரபாண்டியன், kolathurmani போன்ற தமிழர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய, திராவிடத்தால் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஸ்பெஷல் அசைன்மெண்ட்ஸ் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்க தமிழ் தேசியம் என்பது அது வந்து போலியான தமிழ் தேசியம். seeman பேசுவதும் மணியரசன் பேசுவதும் அவர்கள் திரள்நிதி திரட்டுகிறார்கள், அவர்கள் திரள்நிதி மூலமாக சொகுசாக இருக்கிறார்கள் என்பதாக இவர்களுக்கு போதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஐயோ இன்னும் இருந்தாலும் நம்ம பழைய ஆட்கள் பா அவங்ககிட்டயே போய் நிற்போம் என்பதை என்பதை போல நிற்கிறார்கள். இங்கே கள நிலவரம் அவர்களுக்கு தெரியவில்லை. எங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமி அவர்கள் கூறியதாக சில வார்த்தைகளை சொற்களை வந்து seeman பேசிய போது அதற்கு வழக்கு தொடுத்து கொந்தளித்து அவர் வீட்டுக்கு முன்பா முன்பாக போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் நீங்கள் வந்து கு ராமகிருஷ்ணன், அதே போல may பதினேழு திருமுருகன் காந்தி போன்றவர்களெல்லாம் ஆட்களை வாடகைக்கு அமர்த்தி கொண்டு அங்கே அடாவடி தகராறுகள் எல்லாம் செய்தார்கள். seeman அவர்கள் படத்தை வந்து கேவலமாக அதே போல வந்து செருப்பு சீவக்கட்டை உள்ளிட்ட விளக்குமாறு உள்ளிட்டவற்றெல்லாம் வைத்து அடித்து அதெல்லாம் காணொலியாக வந்தது. அப்பொழுதும் அந்த கூட்டத்தில் அங்கே நின்று கொண்டு அங்கே ஆதரவாக இருந்தவர்கள் தான் பொட்டு அம்மான் புத்தகத்தை தற்பொழுது கை நீட்டி வாங்க போகிற இந்த யூடியூபர்கள். தாட்சாயணி தவிர அந்த யூடியூபர்கள் பூரா அவங்க தான். அப்போ தொடக்கத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா சீமானை சுற்றி seeman மீது அவர்கள் அவதூறு பரப்பி seeman அவர்களை மக்களிடமிருந்து பிரித்து, குறிப்பாக seeman அவர்களை வந்து ஈழத்தமிழ் மக்களுக்கு seeman மீது வெறுப்புணர்வை வெறுப்புணர்வை ஏற்படுத்தி ஈழத்தமிழ் மக்களோடு சீமானுக்கு இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் மக்களுக்கு seeman மீது இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசிய அரசியல் மீது இருக்கக்கூடிய அந்த ஈடுபாட்டை தகர்த்தெறிந்து சீமானை தனிமைப்படுத்தி விட வேண்டும், seeman அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவமதித்து விட வேண்டும், சமூகத்தில் வந்து அவருக்கு ஒரு அவமரியாதை உண்டு செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த ஐந்தாறு யூடியூபர்கள் மாதம் தோறும் பணம் கொடுத்து அவர்கள் வந்து பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். சீமானுக்கு எதிரான அனைத்து நடவடிக்கைகளிலும், ஏன் இதையெல்லாம் விட விஜயலட்சுமி என்கிற ஒரு பெண்மணி சீமானோடு வந்து ஒரு நடிகையாக இருந்தார், அவர் இயக்குநராக இருந்திருக்கார். அப்பொழுது ஏற்பட்ட ஏதோ பழக்கம், அதற்கு பிறகு வந்து அந்த அம்மா வந்து வழக்கெல்லாம் வாபஸ் போயிட்டா வாங்கிட்டு போயிட்டாங்க. அவரை வந்து பெங்களூரிலிருந்து அழைத்து வந்தவர்களில் மிக முக்கியமானவர் இந்த பொட்டம்மான் புத்தகத்தை கை நீட்டி வாங்க போ வாங்கக்கூடிய அந்த படத்தில் பட்டியலில் இருக்கக்கூடிய முதல் யூடியூபர். ஆக seeman அவர்களையும் அதே போல தமிழ் தேசிய பேரியக்கத்தையும் தொடர்ந்து தமிழ் தேசியத்தை இங்கே வந்து எப்படியாவது நசுக்கி விட வேண்டும். நசுக்க முடியாதவங்கனால ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமா வந்து எறும்பு போல கொட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு பெருமலையாக ஆகிவிட்ட ஒட்டுமொத்த தமிழ் தேசிய எழுச்சியை வந்து சுள்ளெரும்புகள் போல ஏதாவது கடித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்கள் ஒரு தன்னின்பம் அடைவதை போல அவர்கள் செய்து கொண்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவர்கள் கையில் தான் நீங்கள் கொண்டு தமிழ் தேசியத்தை ஒப்படைப்பேன், அவர்கள் கையில் தான் கொண்டு போய் மேதகு தலைவருடைய வரலாற்றை ஒப்படைப்பேன், அவர்கள் கையில் தான் கொண்டு போய் பொட்டம்மான் அவர்களை வரலாற்றை ஒப்படைப்பேன் என்பது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறத நம்ம கேட்கிறோம். ஏனென்றால் இப்படி நீங்கள் தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய எழுச்சியை நீங்கள் முழுவதுமாக ஒரு மறக்கடித்து விட வேண்டும், அதை வந்து மரணித்து விட செய்ய வேண்டும் என்பதற்காக இரவு பகலாக பாடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த யூடியூபர்கள், இந்த யூடியூபர்களுக்கு வந்து வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய kolathurmani, அதே போல சுபவீர பாண்டியன் பாண்டியன் அப்புறம் மே பதினாலு பதினேழு போன்றவர்கள், இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து தனித்தனி அசைன்மெண்ட்டாக தனித்தனியாக எந்தெந்த புறங்களிலிருந்தெல்லாம் seeman அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவது, நாம் தமிழர் கட்சி மீது தாக்குதல் நடத்துவது என்று அன்றாடம் திட்டமிட்டு திட்டமிட்டு பெரும் பொருட்செலவு திமுக தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசியர்கள் அனைவருக்குமே தெரியும். குறிப்பாக எங்களை போன்ற பத்திரிகை ஊடகவியலாளருக்கு நல்லாவே தெரியும். இது இப்படி இருக்கக்கூடிய நிலையில வந்து நாங்கள் இல்லை இல்லை நாங்கள் சமநிலையோடு நடந்து கொள்வதற்காகத்தான் இந்த நூலை இவர்களை வைத்து வெளியிடுகிறோம், இவர்கள் கைகள் கைகளில் ஒப்படைக்கிறோம் ஒப்படைக்கிறோம் என்கிறார்கள். நீங்கள் mehdagu thlaivar அவர்கள் வரலாறாகட்டும் அல்லது பொட்டம்மான் அவருடைய வரலாறாகட்டும், அவருடைய வரலாற்றை நீங்கள் யார் கையில் ஒப்படைக்க போறீங்க? நீங்கள் வெளியிடுபவர் kolathurmani சத்யராஜாக இருக்கட்டும், அதை பெறுவதில் ஒற்றை பெண்மணி தாட்சாயணியாக இருக்கட்டும், இது வந்து அத்தோடு இருந்திருந்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் மீதமுள்ள ஐந்தாறு யூடியூபர்கள் யாருன்னா தமிழ் தேசியத்தையும் அவருடைய கூட்டாளிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா mehdagu thlaivar அவர்களையும் ஒட்டுமொத்தமாக இயக்கத்தையும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மட்டம் தட்டி அதை கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவர்களிடம்தான் கொண்டு போய் பொட்டு அம்மான் அவருடைய வரலாற்றை கையளிக்கப் போகிறீர்களே என்பதுதான் நம்முடைய வருத்தமாக இருந்தது. ஏனென்றால் இது கொளத்தூர் மணியினுடைய அடுத்த அசைன்மெண்ட். அதுவும் குறிப்பாக இந்த புத்தக வெளியீடு எப்ப தெரியுமா நடக்குது? ஜூன் பதினான்காம் தேதி. அதே ஜூன் பதினான்காம் தேதி திருச்செந்தூரில் seeman அவர்களும் pemaniyarasan அவர்கள் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயிலில் குடமுழுக்கு நடத்த வேண்டும், தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் போட போறாங்க. தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும், இது போன்ற போராட்டங்கள்லாம் முன்னெடுக்க வேண்டியவர்கள் யாரு? திராவிட இயக்கத்தினர் கட்சியில் எடுத்திருக்கணுமா வேண்டாமா? இப்பொழுது தமிழ் தேசியர்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா மாவீரர் நாள் நடக்கும்போது அப்பதான் may17 இயக்கம் வந்து அதே நாள்ல அதே ஊர்ல வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறது. இப்படி எப் நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ் தமிழர்கள் ஈழத்த புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் மத்தியிலெல்லாம் இது ஒரு வேண்டுமென்றே ஒரு பிரிவினையை உண்டாக்கக்கூடிய அந்த அரசியலை தொடர்ந்து இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் சீமானை குறிவைத்து செய்யப்படக்கூடிய அரசியல். அரசியல் என்பது மலிவான அரசியல். இதற்கு புலம்பெயர் நாடுகளில் வாழக்கூடிய ஒன்று ரெண்டு சில ஈழத்தமிழர்கள் அதற்கு பலியாகி விட வேண்டாம் என்கிற அன்பான ஒரு வேண்டுகோளோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.